Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப் சேனலுக்கு ஒரு பிகினர்ஸ் அப்படின்னா இப்போ வந்து யூடியூப் சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை எப்படி சரியான முறையில் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது புரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு இரநூறு முந்நூறு வியூ தான் போகுது, அதுக்கு மேலே வியூ போகவே மாட்டேங்குது, ஃப்ரீஸ் ஆகி போய் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஈஸியான சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஷார்ட்ஸும் வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலுக்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப் சேனலில் போயிட்டு இப்போ ஏதாவது ஒரு வீடியோ இப்போ நம்ம ரேண்டமாக பார்த்துட்ருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்ருக்கும் போது அந்த வீடியோவை வந்து அப்படியே வந்து பாஸ் பண்ணிடுங்க. அந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் லைவ் ட்ரெண்ட்ஸ்னு இருக்கும். அந்த ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ட்ரெண்ட்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ என்னென்ன சாங் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து இருக்கும். எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்கும். தமிழ், ஹிந்தி, தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜ்லேயும், இங்கிலீஷு எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்கும். நமக்கு என்ன லாங்குவேஜ் வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் தமிழ் சாங் தான் வந்து நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அப்படிங்கிறதுனால நான் வந்து தமிழ் சாங்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சாங்கே வந்து தமிழ் சாங் தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்டிங்கான சாங்கை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் நம்மளோட வீடியோவுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா கீழே வந்து ஜாயின் this trend அப்படின்னு இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து கீழே வந்து ஆட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆட் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேலரிக்குள்ளே போயிடும். கேலரிக்குள்ளே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு ஷார்ட் வீடியோவை நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த சேமியா உப்புமா வந்து ஒரு சும்மா ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி எடுத்திருந்தேன். இந்த வீடியோவை நான் கிளிக் பண்ணிக்கிட்டு கீழே டன்னுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் ஆகி முடிக்கும். ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்மளோட வீடியோவுக்கு அந்த ட்ரெண்டிங்கான சாங் வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம். இப்போ சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே டிக் மார்க் இருக்கும். அந்த டிக் மார்க்கை கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்ட்டு நம்ம டைப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மேலே சாங்க்கு பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சாங்கோட வேல்யூ வால்யூம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாங்கோட வால்யூமை கம்மி பண்ணிவிட்டு நம்மளோட நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னா அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நான் வீடியோவுக்கு ஏதாவது வந்து டெக்ஸ்ட்டு டைப் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மேலே டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு இப்போ என்ன ரிலேட்டடான வீடியோவோ அதுக்கு தகுந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். கலர் சூஸ் பண்ணிக்கலாம், ஃபாண்டு சூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் இப்போ சேமியா உப்புமா அப்படிங்கிறதுனால கீழே வந்து சேமியா உப்புமா அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்னு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பேஜுக்கு போயிடும். இப்போ இந்த பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நம்ம யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவாகட்டும் இல்லை பெரிய வீடியோவாகட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல வந்து தம்ப்நெயில் தான் வந்து அட்ராக்டிவாக இருக்கணும். தம்ப்நெயில் பார்த்து தான் நம்ம வீடியோக்குள்ளேயே போவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த பிக்சர் இருக்குது இல்லையா, அந்த பிக்சரில் வந்து மேலே வந்து அந்த எடிட் ஆப்ஷன் இருக்கும். அந்த எடிட் ஆப்ஷன் தொட்டுட்டு கீழே வந்து நான் மூவ் பண்ணுற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு எந்த இது வந்து தம்ப்நெயிலில் வரணுமோ அதை அந்த இடத்துல வச்சு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்நெயில் வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கேப்ஷன் கொடுக்கணும் இல்லையா, நம்மளோட என்ன ரிலேட்டடான வீடியோவோ அதுக்கு ரிலேட்டாக வந்து நம்ம வந்து கேப்ஷன் கொடுக்கணும். ஹெட்டிங் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகும், வியூஸும் அதிகமாக போகும். இப்போ நான் சேமியா உப்புமா ரெசிபி அப்படின்னு சொல்லி நான் சிம்பிளாக வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஹெட்டிங் எப்படி எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் லொக்கேஷன் அப்படின்னு இருக்கும். லொக்கேஷனில் வந்து நீங்கள் என்ன சேலமில் இருக்கீங்களா, பெங்களூரில் இருக்கீங்களா, சென்னையில் இருக்கீங்களா அப்படின்னு பார்த்து லொக்கேஷனும் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரிலேட்டட் வீடியோன்னு இருக்கும். ரிலேட்டட் வீடியோவில் போயிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் என்ன வீடியோ போட்டிங்களோ அதை கூட கொடுக்கலாம். அப்படி இல்லையா, இப்போ நான் மேலே வந்து குக்கிங் வீடியோ போட்டிருக்கிறதுனால குக்கிங் ரிலேட்டடாக நான் ஏதாவது ஒரு வீடியோவை வந்து ரிலேட்டட் வீடியோவில் நம்ம கொடுக்கலாம். இது எல்லாமே கொடுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து விசிபிலிட்டி வந்து லாஸ்ட்டாக வந்து விசிபிலிட்டி வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோவை வந்து நீங்கள் உடனே அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து பப்ளிஷ் கொடுத்துர்லாம். இல்லை நான் கொஞ்ச நேரம் கழித்து அப்லோட் பண்ணுறேன், இல்லை நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விசிபிலிட்டி வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இந்த வீடியோவை வந்து நாளைக்கு தான் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா அன்லிஸ்டடில் வச்சுக்கோங்க. இல்லை இந்த வீடியோ வந்து நான் இப்போ உடனே அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா பப்ளிக் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்கணும். விசிபிலிட்டியில் வந்து பப்ளிக் இருக்கணும், லொக்கேஷன் வந்து பெங்களூர் இருக்கணும். இந்த மாதிரி கொடுத்து கீழே வந்து அப்லோட் ஷார்ட்னு இருக்கும். அதை கொடுத்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ வந்து அப்லோட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் அப்லோடிங் your ஷார்ட்னு வந்து வந்துடும். இப்போ வந்து உங்களோட வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. அதுக்கான டைமை வந்து கொடுங்க. அது அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட யூடியூப் ஸ்டுடியோலேயே வந்து தெரியும். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களோட யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்க அப்படின்னாலும் கீழே வந்து காமிக்கும், அப்லோட் ஆகிட்டுருக்கா இல்லை அப்லோட் ஆயிடுச்சா அப்படிங்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து ஒன் வீடியோ வந்து அப்லோடிங்னு வருது. இப்போ பாருங்கள், அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும். நம்ம வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ண வீடியோ வந்து நமக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி மெத்தடு யூஸ் பண்ணி உங்களோட வீடியோவை வந்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வியூஸில் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகாமல் நல்லா ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து சரியான முறையில் வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறது. நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை அப்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக வியூஸ் வந்து அதிகமாக போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.